ஆதி ஆதிராவுடன் பேசி முடித்ததும் யாருடா முகத்தில் புன்னகை விளையாடுது என்றவன் பாஸ்கர். ஆதியின் நண்பன். பெரிய குடும்ப வாரிசு. பெரிதாக வீட்டில் குடும்பத்தில் தொழிலில் சாதிக்க தேவையில்லாததால் பெண்களுடன் அடிக்கடி விளையாடும் வாலிபன். ஒரு கூடுதல் விவரம் என்னவென்றால் நந்தகுமாருக்கு அண்ணன். அவனுடன் கௌதம் ஆர்மி மேன். வளமான குடும்பம் என்றாலும் இராணுவத்தை விட்டு விலக விருப்பம் இல்லாத ஒரு அழகான வாலிபன். ஆதி என்னோட மனைவி. பாஸ்கர் கௌதம் இருவரும் அதிர்ந்தனர். ஆதி மேலும் விளக்கினான். பாஸ்கர் உன்னை விட ஏழு வயது இளையவள். இன்னும் காலேஜ் முடிக்கலை. உன்னோட மனைவி ஆதிரா. ஆனா உன்னை டிவோர்ஸ் பண்ண நினைக்கிறாள். ஆனால் அதில் உனக்கு விருப்பமில்லை. ஆதி ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லேன். நீ தானே பொண்ணுங்களோட சுத்திட்டு இருக்கே. பாஸ்கர் எல்லா பொண்ணுங்களும் ஒண்ணுதான். பணத்தாசை பிடிச்சவங்க. நீயும் உன்னோட பண பலத்தை காட்டு மயங்கிடுவா. ஆதி அடப்போடா. அவ என்கிட்டேர்ந்து எவ்வளவு பணம் வாங்கி இருக்கான்னு கணக்கு வச்சிருக்கா. அப்பப்போ வேலைக்கு போய் பணத்தை திருப்பி கொடுத்துட்டு இருக்கா. பாஸ்கர் இன்ட்ரஸ்டிங். அவளை பத்தி சொல்லு. ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கலாம். கௌதம் ஏனோ இதை பற்றி கண்டு கொள்ளாமல் ட்ரிங்க்ஸ் குடித்து கொண்டிருந்தான். ஆதி அவள் ஒரு மர்மமானவள். கொஞ்சம் அவளை புரிஞ்சுக்கிறது கஷ்டம். பாஸ்கர் அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை. ஆதி நீ பார்த்த பொண்ணுங்களோட ஆதிராவை ஒப்பிட்டு பார்க்காதே. தினமும் காலேஜ் முடிந்ததும் ரெண்டு மூணு இடத்தில் வேலைக்கு போவாள். உழைப்பாளி. அவளுக்கு குங்ஃபூ தெரியும். அதை கற்றுக் கொடுக்க போவாள். ஆனால் பெண் குழந்தைகளிடம் பணம் வாங்க மாட்டாள். கண் பார்வை இல்லாத இழந்தவர்களுடன் ரோட்டில் பாட்டு பாடி உண்டியல் குலுக்கி அந்த பணத்தை அவர்களிடம் கொடுத்து விடுவாள். அவள் வயதை ஒத்த அவளுடன் படிக்கும் ஒரு மாணவனுக்கு அவன் செலவை பார்த்து கொள்வாள். மாரத்தான் ஓடி கிடைத்த பரிசு பணத்தை அனாதை குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டாள். இதில் அவள் என்னை மட்டமாக நினைக்கிறாள் என்று அப்பட்டமாக தெரிந்த விஷயம் என்னவென்றால் படிப்பு செலவுக்கு நான் கொடுத்த பணத்தை கணக்கெழுதி வைத்திருக்கிறாள். எப்பாவது அவளிடம் பணம் இருந்தால் கொஞ்சம் கொடுத்து விடுவாள். நகைகளில் ஆர்வம் இல்லை. உடைகளில் ஆர்வமில்லை. பிடிவாதம் அதிகம். தப்பென்று தெரிந்தால் சண்டைக்கு முன்னால் நிற்பாள். அவளுடைய தப்பென்றால் மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டாள். பாஸ்கர் அவளை விடு. நீ எப்படிடா இப்படி ஆனே?
நீ அவளை பத்தி புலம்புறத பார்த்தால் உனக்கு பைத்தியம் பிடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனா தயவு செய்து உன்னோட மனைவி தான் என்னோட தம்பியோட சுத்திட்டு இருக்கிற ஆதிரான்னு சொல்லிடாதே. ஆதி அவளே தான். அவ செய்யற ஒரே தப்பு உன் தம்பியோட சுத்துறது தான். பாஸ்கர் எப்பவுலேருந்து என்னோட தம்பி உன்னோட பார்வையில் கெட்டவனா மாறினான்? அடப்பாவி, உடனே அவளை டிவோர்ஸ் பண்ணிடு. பொண்ணா அது பேய். ஆதி வார்த்தையை அடக்கி பேசுடா, அவள் என்னோட மனைவி. கௌதம் இப்போ நாம வந்த வேலையை பார்க்கலாம் என்றான். பாஸ்கர் ஆமாம், பேபி டாலுக்கு அடுத்த வாரம் பர்த்டே. பதினேழு வயசு முடிஞ்சு பதினெட்டு. ஆதி அவளுக்கு பீச் ஓரமா ஒரு வில்லா வாங்கி இருக்கேன். அங்கேயே பார்ட்டி வச்சுக்கலாம். அவள் காலேஜ் ஹாஸ்டல்லேருந்து நீ கூட்டிட்டு வந்துடு என்று கௌதம் பார்த்து சொன்னான். கௌதம் ஓகே, மற்ற விஷயம் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் அந்த பெண் மன்பிரீத், பஞ்சாபி பெண். ஆதியும் கௌதமும் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கும் போது இந்த பெண்ணின் அப்பா அம்மா தான் அவர்களை காப்பாற்றி தங்கள் உயிரை துறந்தனர். அதன் காரணமாக இந்த பெண்ணை ஆதியும் கௌதமும் வளர்க்கிறார்கள். கிட்டத்தட்ட அந்த பெண் பதினோரு வயதில் தன்னுடைய பெற்றவர்களை இழந்தாள். அப்புறம் அவளுக்கு தெரிந்ததெல்லாம் ஆதி, பாஸ்கர், கௌதம் மற்றும் நரேஷ். அனைவரையும் மாமா என்றே அழைப்பாள். ஆதி சரி நான் கிளம்புறேன் என்று கிளம்பினான். பாஸ்கர் நீ என்ன நினைக்கிறே? கௌதம் எதை பத்தி? பாஸ்கர் ஆதியோட மனைவி பத்தி. கௌதம் not interested. Bhaskar வேணும்னா பாரு, இவன் அந்த பொண்ணு மேலே பைத்தியம் பிடிச்சி அவளுக்காக அலைய போறான். கௌதம் அவன் ஒரு பெண்ணிற்காக அப்படி செய்ய மாட்டான். இதுவரை எந்த பொண்ணையும் அவன் ஏறெடுத்து பார்த்ததில்லை. பாஸ்கர் என்ன பெட்? கௌதம் நீயே சொல்லு. பாஸ்கர் உன்னோட துப்பாக்கி. கௌதம் அதை தொடக்கூட உனக்கு அருகதை இல்லை. பாஸ்கர் பெட் பெட்டு தான். கௌதம் தன்னுடைய பிஸ்டலை தடவிக்கொண்டே சரி என்றான். ஆதி தானாக மண்டையை உடைத்து கொண்டு ஆதிராவை முதல் முதலில் மாலில் சந்திக்கும் போது அவள் லிப்ஸ்டிக் வாங்க முயற்சித்ததை நினைவில் கொண்டு விலை உயர்ந்த லிப்ஸ்டிக் செட் வாங்கினான். ஆதிராவோ இரண்டு நாட்களாக ஆதி வீட்டுக்கு வராததால் தன்மேல் கோபமென்று எண்ணிக்கொண்டு வருந்தினாள். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமா உன்னை பார்க்க ஆரம்பித்தேன். ஆனா இப்படி கோவிச்சுக்கிட்டு போயிட்டியே. இனிமே மறுபடி நான் உன்னை பார்த்து உன்னை சைட்டடிச்சு உன்னை என்மேல் காதலில் விழ வச்சு ரொம்ப பெரிய செயல்முறை. எனக்கு வயசாகிடும். சீக்கிரம் வாடா. இப்படி தள்ளி இருந்தால் நான் எப்படி உன்னை சமாதானம் செய்வது? அன்று மாலை காலேஜ் முடிந்ததும் ஒருவன் ஆதிராவிடம் ஓடி வந்தான். மச்சான் உனக்கு கெஸ்ட். ஆதிரா எங்கேடா?
அவன் மெயின் கேட் கிட்டே. ஆதிரா ஆதி வந்திருப்பான் என்று நினைத்து தன்னுடைய நண்பர்களிடம் கூட சொல்லாமல் விரைந்தாள். ஆனால் அங்கு நின்று கொண்டிருந்தது கிஷோர். அவனை பார்த்து அவள் காற்றை இழந்த பலூன் போல வாடினாள். ஆதிரா என்ன? கிஷோர் ஆதி என்னை மன்னிச்சிடு. உன்னோட அருமை எனக்கு உன்னை விட்டு விலகிய பிறகுதான் தெரிஞ்சது. நீ என்னை விட்டு விலக கல்யாணம் ஆகிடுச்சுன்னு பொய் சொல்லாதே ப்ளீஸ். இதோ பாரு, நான் முன்ன மாதிரி இல்லை, நிறைய சம்பாதிக்கிறேன். நம்ம வாழ்க்கை இனி நல்லா இருக்கும். ஆதிரா டேய் பைத்தியமாடா நீ? கண்ணு தெரியலையா இல்லை காது கேட்கலையா? கிஷோர் ஆதி ப்ளீஸ், நாம கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசலாம் வா. ஆதிரா உட்கார்ந்து பேசினா என்ன செய்வே? கிஷோர் ப்ளீஸ் ஆதிரா, உன்னோட வர நான் தயாரா இல்லை, கிளம்பு. என்னோட கணவர் வந்துடுவார், நம்மை பார்த்து தப்பா நினைக்க போறார். உன்னால என்னோட வாழ்க்கையை கெடுத்துக்க முடியாது. அப்போது அந்த கார் வந்து நின்றது. அதிலிருந்து குரு இறங்கி வந்து ஆதிராவை அழைத்து சென்றான். கிஷோர் குருவை பார்த்து ஒரு நிமிடம் என்று சொல்ல அவன் அங்கேயே நின்றான். குரு பார்வையாலே என்ன என்க கிஷோர் நீங்க நீங்க ஆதி சாரோட அசிஸ்டன்ட் தானே? ஆதிரா இதோ பாரு, என்னோட வாழ்க்கையில் விளையாடாதே, ஓடி போயிடு. கிஷோர் குருதான் ஆதியோட புருஷனா என்று அதிர்ந்து நின்றான். குரு ஆதிராவை காரில் உட்கார வைத்தான். அங்கு உள்ளே கோபத்தில் பொங்கிக் கொண்டிருந்த ஆதி கண்மூடி சாய்ந்திருந்தான். ஆதிரா ஆதியை கண்டு கொள்ளாமல் குருவிடம் குரு எப்போ வந்தீங்க என்று அவன் அருகில் சென்று கிசுகிசுத்தாள். ஏற்கனவே கிஷோர் மேல் கோபத்தில் இருந்த ஆதி அவனுடைய கோபத்தை குரு மேல் திருப்பினான். ஆதி என்ன பழைய காதல் அரும்புதா? ஆதிரா புஸ், இந்த ஆள் ஏன் இப்படி பேசிட்டு இருக்காரு? அவள் தலை கவிழ்ந்து அமைதியானாள். குரு சார் தவறான கண்ணோட்டத்துல பார்க்காதீங்க சார். ஆதி சரி, சகாரா பாலைவனத்துல அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போறேன், உன்னை அங்கே அனுப்பலாம்னு. குரு சார் சார் எனக்கே தெரியலை சார், உங்களை எப்படி நான் விரோதிச்சுக்கிறேன்னு. ஆதி எப்படின்னு உங்க எல்லோருக்கும் என்று தொடரும் முன் ஆதிரா அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். ஆதிரா எல்லா தப்பும் என்மேல்தான், மன்னிச்சிடுங்க. ஆதி இன்னும் கோபமானான். குருவை தண்டிச்சாதான் எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும் போல இருக்கு. ஆதிரா இல்லை இல்லை, நீங்க தப்பா நினைக்காதீங்க. குருவுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? சரி, மூணு நாளா என்னை பார்க்காம நிம்மதியா இருந்தீர்களா?
ஆதி என்னை பார்க்காம நீ தான் ரொம்ப நிம்மதியா இருந்திருப்ப போல இருக்கு. சமாளி ஆதிரா. இல்லை, I missed you. ஆதி அமைதியாக இருக்கையில் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டான். அவள் குருவை கண்ணாடி வழியாக பார்த்து என்ன என்று புருவத்தை உயர்த்தினாள். குரு கிஷோர் என்று வாயை அசைத்து காட்டினான். ஆதிரா my God பார்த்துட்டாரா என்று தலையில் கை வைத்து கொண்டாள். ஆதியை பார்த்தாள். அவன் கண்மூடி சாய்ந்திருந்தான். முடிஞ்சுதா? ஆதிரா திடுக்கிட்டு என்ன? ஆதி உங்க சைகை பாஷை. ஆதிரா மிஸ்டர் ஹேண்ட்ஸம், இப்போ என்ன செய்தால் உங்கள் சந்தேகம் தீரும்? ஆதி உனக்கே தெரியும். ஆதிரா குருவை பார்க்க ஆதி இடையிலிருந்த திரையை இழுத்து விட்டான். அடுத்த நிமிடம் ஆதிராவை அணைத்து அவன் மடியில் அமர்த்தி கொண்டான். ஆதி என்ன மிஸ் பண்ணினியா? ஆதிரா ஆம் என்று தலையாட்ட ஆதி என்னை பிடிச்சிருக்கா? ஆட்காட்டி விரலையும் கட்ட விரலையும் சேர்த்து வைத்து கொண்டு இல்லை என்றாள். அவனை பிடிச்சிருக்கு, இவனை பிடிச்சிருக்கு, என்னை மட்டும் பிடிக்கலை. உன்னோட மனசு என்ன கல்லா? கார் வீட்டுக்கு வந்து நின்றதும் ஆதி பின்னால் வைத்திருந்த பெட்டியை அவளிடம் கொடுத்தான். ஆதிரா ஐ லிப்ஸ்டிக் ஏது? ஆதி கேட்கிற கேள்வியை பாரு, உனக்காக தேடி புடிச்சு வாங்கிட்டு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? ஆ ரோட்டில் கிடந்தது பொறுக்கிட்டு வந்தேன். ஆதிரா நீங்க ஒரு நல்ல பொறுக்கி என்று சொல்லிவிட்டு கார் கதவை திறந்து ஓடினாள். அவள் சொல்லியதை புரிந்து கொண்டு ஆதி அவள் பின்னாலே ஓடினான். ஆதி நில்லு. ஆதிரா மாட்டேன், நீங்க அடிப்பீங்க. ஆதி இல்லைனாலும் அடிப்பேன் துரத்தினான். ஆதிரா ஓடிச் சென்று அவள் அறையில் நுழைந்து கதவை தாளிட முயல ஆதி வந்து அறையின் உள்ளே கால் வைத்து கதவை சாத்த முடியாமல் போக ஆதி அவளை நெருங்கினான். ஆதிரா சாரி, நான் சொன்னது தப்பு தான், மன்னிச்சிடுங்க என்று மூச்சு வாங்க மேலேறி இறங்கிய அவளின் மார்பை பார்த்தவன் கிறங்கி அவளை நெருங்கினான். ஆதிரா வேண்டாம். ஆதி என்ன வேண்டாம்? ஆதிரா நீங்க நினைக்கிறது வேண்டாம். ஆதி சிரித்து கொண்டே நான் நினைக்கிறது தெரிஞ்சு வச்சிருக்கே என்றவனின் மூச்சு காற்று அவள் கழுத்தில் பட உடல் சிலிர்த்து வெட்கத்தில் சிவந்தாள். அவள் கன்னங்களை பற்றி அவள் முகத்தை நிமித்தி உதட்டில் முத்தமிட்டான். அவளை கட்டிலில் படுக்க வைத்து அவள் மேல் ஏறி முத்தத்தை ஆழமாக்கினான். ஆதி இதுவரை கிஷோர் கூட உன்னோட உறவு எப்படி இருந்திருந்தாலும் இனிமேல் வேண்டாம்.
ஆதிரா என்ன சொல்ல வரீங்க? ஆதி உன்னோட தேவைகளை நான் நிறைவேற்றுவேன். இனிமேல் அவனோட தொடர்பு வச்சுக்காதே. ஆதிரா ஆதியை நகர்த்தி புரியலை. ஆதி அதாவது நீயும் கிஷோரும் நெருக்கமா இருந்திருந்தாலும் இனிமே உனக்கு அந்த சுகத்தை நான் தருகிறேன். அவனிடம் போகாதே. சொல்லி முடித்த அடுத்த நொடி ஆதி கட்டிலை விட்டு தரையில் விழுந்திருந்தான். ஆதிரா அங்கிருந்து வேகமாக வெளியேறினாள். வீட்டை விட்டு வெளியேறியவள் பஸ் ஸ்டாப் சென்று பஸ் பிடித்து ஹாஸ்டல் சென்றாள். ஆதி அவளை தடுக்கவில்லை. தலையில் அடித்து கொண்டான். பொண்டாட்டி கிட்ட இப்படியா பேசுறது? ச்ச, அவள் அப்படிப்பட்டவள் இல்லை. எதுக்காக நான் அப்படி சொன்னேன்? கிஷோர், நீ ஏன் என்னோட வாழ்க்கையில் விளையாடுற? உன்னை பார்த்த கோவத்தில் அந்த நெருக்கமான தருணத்தில் பேசக்கூடாததை பேசிட்டேன். இனி இது போன்ற நேரம் எப்போது அமையுமோ? இல்லை அவள் என்னை விட்டு நிரந்தரமாக போவதென்று முடிவெடுத்து விட்டால் என்ன செய்வேன்? பாஸ்கருக்கு போன் செய்தான். குறிப்பிட்ட இடத்துக்கு வரச் சொல்லி வைத்தான். ஆதிரா ஹாஸ்டல் அறையில் நுழைந்ததை பார்த்த மீனு, என்ன திடீர்னு உங்களுக்கு எங்க ஞாபகமெல்லாம் வருது என்று கிண்டலாக ஆதிராவை நெருங்கியவளை தவிர்த்து ஆதிரா ஓடி வந்து கட்டிலில் கவிழ்ந்து விழுந்து அழுதாள். மீனு திடுக்கிட்டாள். நண்பர்கள் குழுவில் மெசேஜ் அனுப்பினாள். நம்ம ஆதி அழுதுட்டு இருக்கான், என்னன்னு தெரியலை. நந்து உடனே போனில் அழைத்தான். என்னாச்சு? மீனு தெரியலை, எனக்கு பயமா இருக்கு, ரொம்ப அழுதுட்டு இருக்கான். நான் அவனை அப்படி பார்த்ததில்லை. நண்பர்கள் நால்வரும் ஹாஸ்டல் வாசலில் கூடினர். கார்த்திக் அவனை கூட்டிட்டு வா. மீனு இல்லை, நான் அவன் பக்கத்தில் போக மாட்டேன். நந்து நீயும் பிரேமாவும் போங்க. இருவரும் ஹாஸ்டல் உள்ளே சென்றனர். ஆதிரா கொஞ்சம் நிதா நிதானித்திருந்தாள். முகம் கழுவி கட்டிலில் அமர்ந்திருந்தாள். பிரேமா மச்சான் நாம வெளியே போயிட்டு வரலாமா? ஆதிரா நந்து வந்திருக்கானா? மீனு இருக்கான். ஆதிரா வெளியே சென்று நண்பர்களை பார்த்தாள். கார்த்திக் அவளை அணைத்து கொண்டான். மச்சான் என்னாச்சுடா? ஆதி ஒண்ணுமில்லை விடு. டேய் எனக்கு ஒரு வேலை பாருடா என்று நந்தகுமாரை பார்த்து சொன்னாள். நந்து பார்க்கிறேன் மச்சி. ஆதிரா தண்ணி அடிக்கலாமா? நந்து வாங்க போகலாம். எங்க அண்ணன் வந்திருக்கான், அவன்கிட்டேந்து கொஞ்சம் அமௌண்ட் அடிச்சு வச்சிருக்கேன், போலாம் வாங்க. அனைவரும் சென்றனர். அதே இடத்தில் ஆதியும் பாஸ்கரும் கௌதமும் பேசிக்கொண்டிருந்தனர்.